வணக்கம் சார், இது உங்கள் தாய் தந்தை நர்சரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ கரெக்டாக 5.75 ஏக்கர் வேப்பூரில் இப்போ இது நட்டுட்ருக்கோம். இது வந்து இடம் வந்து வேப்பூர். இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா CH-5 speed தான். இது 2 வருஷத்தில் அறுவடை பண்ணுறது. CH-5 speed hybrid கன்று தான். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 5.75 ஏக்கரு பாருங்கள். இப்போ காலையிலே வந்து கோடு போட்டாச்சு. இப்போ இது வந்து தெற்கு வடக்கில் வந்து லோடு கோடு போட்டிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு லைனும் போட்டிருக்காங்க. 3.25க்கு 1 இது ஃபுல்லாக. ஏன்னா இப்போ வந்தவொடனே வந்து கொஞ்சம் வேலை இருந்துச்சு. லேண்டை பார்த்துட்டு அப்புறம் அவங்க பார்த்துட்டு வரதுக்குள்ளே வேலை ஸ்டார்ட் பண்ணி இவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாங்க. நான் போயிட்டு அங்கெல்லாம் பேசிட்டு கீசிட்டு வரதுக்குள்ளே கொஞ்சம் இதாகிட்டுது. பாருங்கள், 3.25க்கு 1 கவுரு பிடிச்சி இப்போ லைன் போடுறாங்களா. நான் வரதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இது எல்லாத்தையும் செக்ரிகேஷன் பண்ணி கொடுத்துட்டு வந்ததுக்கு எடுத்தோம். இங்கே பாருங்கள், இப்போ இது வந்து 3.25க்கு 1 தெற்கு வடக்கில் போட்டுருவாங்க. கோடு போட்டு அடுத்தது வந்து கிழக்கு மேற்கில் இதேமாரி லைன் பிடிச்சி அதில் வந்து கன்று வந்து நடவு செய்வாங்க. கன்று CH-5 speed இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 24 மாதத்தில் கரெக்டாக பராமரித்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 70லேருந்து 75 டன் வரைக்கும் எடுக்கலாம். சரியாக பராமரிக்கலை அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 60 டு 70 எடுக்கலாம். இப்போ திண்டிவனம் சைடெலாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து மானாவாரி மாதத்தில் வைக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் 45, 50, 60 அந்த மாதிரி தான். அவங்களுக்கு தண்ணி எதுவும் கட்ட மாட்டாங்க, மானாவாரியில் தான் வைக்கிறாங்க. இது நல்லா காய்ச்சலை தாங்கும். CH-5 speed. இப்போ இதேமாரி உங்களுக்கு யாருக்காவது நடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் ஆளுங்களோட செட்டாக வந்து நட்டு கொடுத்துருவோம். அதிகபட்சம் ஒரு நாளைக்கு 7 ஏக்கர் வரைக்கும் நடுவோம், நட்டு கொடுப்போம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2-3 ஏக்கர் வரைக்கும் கோடு போட்டாங்க. கோடு போட்டு இப்போ இந்த இது கன்று எடுத்து ஒரு செட்டு விட்டுட்ருக்காங்க. அங்கங்கே ஒரு ஒரு கன்று ஒரு ஒரு அட்டை போட்டுருவாங்க. இப்போ பாதி பேர் வந்து 2 பேர் கோடு போட்டுட்ருக்காங்களா, 2 பேர் வந்து இது அட்டை எடுத்து போட்டுட்ருக்காங்க கன்று நடுறதுக்கு. இப்போ கோடு போட்டு முடிச்சுட்டு சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு 3 ஏக்கர் நட்டுருவாங்க. அதை வந்து இப்போ தெற்கு வடக்கில் கோடு போட்டுட்ருக்காங்க. கிழக்கு மேற்கில் இப்போ பிடிச்சி கயிறு பிடிச்சி அப்படியே அந்த இதில் 3.25க்கு 1 நட்டுருவாங்க. இப்போ இந்த ஃபுல்லாகவே வந்து 3.25க்கு 1 கோடு போட்டாச்சு. இந்த கன்று எடுத்துகிட்டு போய் அங்கங்கே அப்படி அப்படியே வச்சுருவாங்க.
இது இடம் வந்து வேப்பூர். இப்போ உங்களுக்கு கன்று வேணும், கண்ணை பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு இருக்குன்னு. கண்ணை பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா 100 நாள் கன்று. இது வந்து 100 நாள் கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 30 நாளில் வந்து ஒரு ரூட் கேரு ஒரு டிஏபி கொடுத்துருவோம். அடுத்தது 60 நாளில் ஒரு ரூட் கேரு டிஏபி, அடுத்தது 90 நாளில் ஒரு ரூட் கேரு டிஏபி. அது போக 97 லாஸ்ட்டு 98 இல்லை 95வது நாள் இந்த மாதிரி வந்து ஒரு ஹியூமிக்கு ஒரு நோய் எதிர்ப்பு மருந்து ஒன்று கொடுத்துருவோம். அடுத்த துளிர் வரைக்கும் மோனோகோட்டாபாஸு, பெப்பிசின் பவுட்ரு, ஒரு ஹியூமிக்கு, இது மூணுத்தையும் கொடுத்துருவோம். ஏன்னா 100 நாள் கண்ணில் வந்து நீங்கள் வச்ச பிறகு நோய் தாக்குதல் இருக்காது. இது எல்லாமே வந்து நாங்கள் முன்னாடியே கொடுத்துருவோம். 100 நாள் கண்ணில் இது ஃபுல்லாகவே இது கொடுத்து தான் எடுத்துகிட்டு வருவோம். பார்த்தீங்களா கண்ணை பார்த்தீங்களா எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இதை பாருங்க, கண்ணை பாருங்கள், பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு கண். இது 100 நாள் கன்று. இதை பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் வீடியோ செல்லு கொஞ்சம் இது, அதனால் கிளியராக தெரியாது, கொஞ்சம் பாருங்கள். இதை பாருங்கள், நடுறாங்களா? தெற்கு வடக்கில் கோடு போட்டாச்சா. இப்போ கிழக்கு மேற்கில் நட்டுக்கிட்டு வராங்க. வேரை பார்க்கலாமா? நம்ம வேர் எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கலாமா? பாருங்கள், இது 100 நாள் கன்று. வேர் பாருங்கள், இதை பாருங்கள். நான் வேர் கீழே பிடிச்சி எடுக்கல, மேலே பிடிச்சி பாருங்கள் எவ்வளோ அந்த இது அடர்த்தியாக பிடிச்சிருக்கு பாருங்கள். கன்று எவ்வளோ ஹைட்டு இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? அந்த கேக்கு உடையறதுக்கான வாய்ப்பே இருக்காது. அடுத்த கன்று பார்ப்போம். இதை பாருங்கள், கண்ணை பார்த்தீங்களா? வேரை பாருங்கள் எந்த அளவுக்கு வேர் பிடிச்சிருக்குன்னு. புது வேர் வந்திருக்கா? இங்கே பாருங்கள், கண்ணோடைய ஹைட்டையும் பாருங்கள். இங்கே பாருங்கள், வேரை பாருங்கள் எவ்வளோ ஒரு கூடை மாதிரி அடர்த்தியாக பிடிச்சிருக்கு பாருங்கள். ஃபுல் ரவுண்டடில் இருக்குது. ஸ்டெம்பு ரூட்டடும் வந்து நல்லாயிருக்கு பாருங்கள். ஏன்னா ஒரு பிளான்ட்டுக்கு வந்து ரூட்டட் தான் மெயினு. நம்ம கண் ஹைட்டு அட்ஜஸ்டபுள் இருந்தாலும் ரூட்டட் மெயினாக இருக்கணும். கண்ணுடைய வேர் நல்லா இருந்தால் தான் போய் டக்குன்னு வேர் பிடிச்சி உயிர் பழைக்கும் கண். ஏன்னா நம்ம வந்து ஹைட்டு கம்மியாக இருக்குது, ஹைட் அது பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து கண் நம்ம வளர்கிறதுக்கு தான் வைக்கிறோம். கண்ணுடைய வேர் தான் ரொம்ப முக்கியம். பாருங்கள், நட்டுக்கிட்டு வந்துட்டுருக்காங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நட்டுக்கிட்டு ஒரு முக்கால் வயசு முடிய போகுது. அதை பாருங்கள், பாறை போட்டு வராங்களா? 2 பேர் பாறை போட்டுக்கிட்டே வருவாங்க, மீதி 4 பேர் நட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த எஜ்ஜிலையும் அந்த எஜ்ஜிலையும் ஒருத்தவங்க கயிறு பிடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அடுத்தது அந்த கயிறு மாற்றி அடிப்பாங்க. அந்த எஜ்ஜில் நிற்கிறாங்களா பாருங்கள். இதோ அதோ மாற்றி வைக்கிறாங்க பாருங்கள். ஏதோ பாறை போட்டுக்கிட்டு வராங்களா? அவங்க பாறை போட போட இவங்க பின்னாடி நட்டுக்கிட்டே வந்துடுவாங்க.